ஹார்மோனிக்கல் இம்பேலன்ஸில் ஆரம்பித்து கேன்சர் வரை என்ன தொந்தரவாக இருந்தாலும் சரி, ஒரு நாலு விஷயம், அதிகபட்சம் அஞ்சு விஷயத்தை பண்ணுறது மூலமாக கர்ப்பப்பையிலேருந்து கர்ப்பப்பை சார்ந்த எந்த விதமான தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் சாதாரணமாக வெளியே வர முடியும். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ கர்ப்பப்பை சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அது என்ன விதமான தொந்தரவாக இருந்தாலும், சாதாரண சாதாரண வலியிலிருந்து உச்சகட்டமாக தாங்கவே முடியாத தொந்தரவாக இருந்தாலும் சரி, ஹார்மோனிக்கல் இம்பேலன்ஸில் ஆரம்பித்து கேன்சர் வரை என்ன தொந்தரவாக இருந்தாலும் சரி, ஒரு நாலு விஷயம், அதிகபட்சம் அஞ்சு விஷயத்தை பண்ணுறது மூலமாக கர்ப்பப்பையிலேருந்து கர்ப்பப்பை சார்ந்த எந்த விதமான தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் சாதாரணமாக வெளியே வர முடியும். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பல்பு எரியல அப்படின்னா கரண்ட் இல்லைனாலும் எரியாமல் இருக்கும், ஃபியூஸ் போச்சுனாலும் எரியாமல் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் மட்டும் பிரச்சனையா இல்லை கர்ப்பப்பைக்கு வர வேண்டிய ஆற்றல் சமநிலையின்மையில் சரி பண்ண வேண்டியது இருக்கா அப்படிங்கிறத இங்கே கேள்வி. இப்போ ஒருவேளை ஆற்றல் சமநிலையின்மையில் ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு உங்களோட தூக்கத்தை சரி பண்ணுறது மூலமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதனால் தினசரியோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாளோ ஒரு நாளாவது ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ள தூங்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கும் போது இது சார்ந்த எல்லா விதமான தொந்தரவுகள், உடல் கர்ப்பப்பை மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த எல்லா விதமான தொந்தரவுகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வர முடியும். இது அடிப்படை உண்மை. அதை தாண்டி கர்ப்பப்பை சார்ந்து கழிவு தேக்கமோ இல்லை சக்தி குறைபாடோ இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விஷயத்தை பண்ணுறது மூலமாக சரி பண்ணிக்க முடியும். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சூடு மூலமாக தான் கர்ப்பப்பை அதோட கழிவுகளை வந்து உதிரத்தை வந்து வெளியேற்றுது. இப்போ நம்ம குளிக்கிறோம் அப்படிங்கிற பீரியட்ஸ் ஆனோடனே நம்ம பண்ணுற விஷயம் என்ன? குளிக்கிறது. அப்போ குளிக்கிறது மூலமாக என்ன நடக்கும் உடம்புல? குளிர்வித்தல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்குது. அப்போ உடம்பு குளிர்விக்கப்படுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கர்ப்பப்பை குளிர்விக்கப்படுது. அப்போ கர்ப்பப்பை குளிர்விக்கப்படுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய சூடு எப்படி வெளியே தள்ள வேண்டிய வேலையை வந்து சூடு கம்மியாகும்போது வெளியே தள்ள வேண்டியது வெளியே போகாமல் இருக்குது. அதில் முடிஞ்ச அளவுக்கு பீரியட்ஸ் டைமில் ஆரம்பிச்சது முடிகிற வரை குளிக்காதீங்க. தலைக்கு குளிக்க வேணாம், உடம்புக்கு குளிக்க வேணாம். உங்களுக்கு ஒரு வேளை மனசளவுலேயும் உடம்புல அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா தேவைப்பட்டால் சுடுதண்ணியை வச்சு துண்டை வச்சு டவல் பாத் சுடுதண்ணியை வச்சு உடம்பை தொடச்சிக்கோங்க. அதை மட்டும் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி குளிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாப்கின்ஸ் பயன்படுத்துறது. ஒரு சும்மா விளம்பரத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஜெல் அந்த பேடில் பட்டோடனே உதிரம் பட்டோடனே ஜெல்லாக மாறுற மாதிரி காமிச்சிருக்காங்க. பறக்கலாம், மிதக்கலாம், ஓடலாம், என்ன வேணால் பண்ணலாங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அடிப்படையில் மற்ற எல்லா மருத்துவங்களும் பாரம்பரிய மருத்துவங்களும் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இவங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நடக்கும்போது நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாப்கின்ஸ் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம பார்க்க வேண்டியது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வே உள்ளுக்குள்ளேருந்து வெளியே வர வேண்டிய அந்த உதிரம் வந்து ஜெல் பேடில் பட்டோடனே ஜெல்லாக மாறுது, அதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி ஜெல்லாக மாறுது அப்படிங்கும்போது அதுக்குள்ள ஒரு டயாக்சின் அது மாதிரி உட்பட எக்கச்சக்கமான கெமிக்கல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, அந்த கெமிக்கல் அந்த பேட்லேயே இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அந்த பேட்லேருந்து வெளியே வரும்போது தான் பிரச்சனை. எப்போ அந்த கெமிக்கல் வெளியே வரும்? எப்போ எவாப்ரேட்டட் ஸ்டேட்டில் மாறுதோ அப்போ தான் கெமிக்கல் வெளியே வரும். எப்படி எவாப்ரேட் ஸ்டேட்டுக்கு மாறும்? சும்மா கையை கூட தேய்க்கிறோம், சூடு வெளியே வருதா இல்லைங்களா? அப்போது அங்கே எப்போ சூடு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உராய்வு ஏற்படும் போதெல்லாம் சூடு வருது. நம்ம நடக்கும்போது, விளையாடும் போது இல்லை எங்கேயாவது என்ன வேலை செஞ்சோம்னாலும் நம்மளுடைய பிறப்புறுப்பு கூட வந்து அந்த பேடை ஒட்டி இருக்கனால உரசும் போது அங்கே சூடு ஏற்படும் போது அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வெளியே வரது நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை உங்கள் உடம்பு ஆரோக்கியமான உடம்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை ரெசிஸ்டிங் த ஃபாரின் பாடின்னு சொல்லிட்டு அந்த கெமிக்கல் உள்ளே வர விடாமல் தடுக்குது. ஒரு வேளை ஆரோக்கிய குறைபாடோ இல்லை வேறு வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது உள்ளுக்குள்ளே போகுது. உள்ளுக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்? வெளியில் வேலை செஞ்ச வேலையை தானே உள்ளுக்குள்ளேயே செய்யும். அதனால தான் நீர் கட்டி அதுன்னு எக்கச்சக்கமான காரணங்கள், தேக்கமுற்ற கழிவுகளாக வந்து உதிரம் ஆகிறதுக்கு எக்கச்சக்கமான பேரோட சொல்லப்படுது. அது pcod இருந்தாலும் சரி, பிசிஓஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஃபைப்ராய்ட்ஸாக இருந்தாலும் சரி, என்ன பேராக வேணால் இருக்கட்டும், குப்பை உள்ளுக்குள்ளே தேங்கிறதுக்கு நாப்கின்ஸும் ஒரு காரணமாக இருக்கனால அதை பயன்படுத்தாதீங்க. ஒருவேளை உங்களோட உடம்பு ஆரோக்கியமான உடம்பாக இருந்து அதை எதிர்த்து சண்டை போடுது அப்படிங்கும்போது ரெசிஸ்ட் பண்ணும்போது அந்த இடம் ஃபுல்லாக கருத்து போகிறது, பரு வர்றது, மருகு வர்றது, ஒயிட் டிஸ்சார்ஜிங், ப்ரௌன் டிஸ்சார்ஜிங் எக்கச்சக்கமான தொந்தரவு வர்றதுக்கு நாப்கின்ஸ் ஒரு காரணமாக இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு நீங்களாவே தேடுங்க உங்களுக்கு எந்த நாப்கின்ஸ் சரியான napkins, cloth napkins, cotton napkins, variety of napkins இப்போ சமூகத்தில் புழக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு எது சரியாக இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. இது ரெண்டாவது விஷயம். முடிஞ்சால் துணியை கூட பயன்படுத்திக்கிறது சிறந்ததாக இருக்கும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகத்தளவில் ஒரு வேலை நடந்துட்டு இருக்கும்போது புறத்தளவில் இன்னொரு வேலை நீங்கள் செய்யக்கூடாது. அதிகமான இயக்கம் உடம்புல ஆற்றலை குறைக்குங்கனால உள்ளுக்குள்ளே ஒரு வேலை செஞ்சிட்ருக்கு, கழிவு நீக்கம்ங்கிற வேலை செஞ்சுருக்கனால நீங்கள் வெளியில் வந்து இயக்கத்தை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. என்ன விதமான இயக்கத்தை குறைச்சிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமான வேலைகளை செய்யாமல் அத்தியாவசியமாக அவசியமாக கண்டிப்பாக நம்ம தான் செய்யணுங்கிற வேலையை செஞ்சுக்குங்க. ஒரு வீட்டில் ரெண்டு பெண்கள் இருக்கீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னா அந்த பெண்ணோட எல்லா விதமான வேலைகளையும் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும்போது அவங்க பண்ணட்டும். ஒரு ஆண் ஒரு பெண் இருக்கீங்க அப்படின்னா என்னைக்கா ஒரு நாள் அந்த ஒரு மூணு நாள் மட்டும் ஓய்வு கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். அந்த பெண்ணுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சமைக்கிறது மட்டும்தான் மிகப்பெரிய வேலையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் கூட வாங்கி சாப்பிடுங்க. மூணு நாளைக்கு சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. பசிக்கும் போது தேவையான அளவு உங்களுக்கு பிடிச்சதை ஹோட்டலில் சாப்பிட்டா என்ன, எங்கே சாப்பிட்டா என்ன, மற்ற உணவு முறை சரியாக இருக்கும்போது உணவு இங்கே பிரதானமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் பயப்பட தேவையில்லை. அவங்களுக்கு ஓய்வு கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஹோட்டல் எதுன்னு உங்களுக்கு நீங்கள் விசாரிச்சிங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. மிகப்பெரிய அறிவாளி, அதனால் கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு ஓய்வு கொடுங்க அந்த மூணு நாளில். நாலாவது விஷயமா நம்ம சொல்கிறது வந்து செரிமானம். கரெக்டாக பீரியட்ஸ் டைம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரை எப்பயும் போல் சாப்பிட்டு இந்த பீரியட்ஸ் டைம் ஆகும்போது மட்டும் சத்து பத்தலைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சாப்பாடு. அது ஒரு வீட்டில் கேள்விப்பட்டேன், நாலு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரேன், நாலு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. பீரியட்ஸ் ஆயிருக்கு, நாலு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வர, நான் ஷாக் ஆகிட்டேன். என்னென்னு கேட்டோம்னா இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படிங்கிறாங்க. அதனால் சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி சிக்கன் பிரியாணின்னு சொல்ல வரல, எதுவாக இருந்தாலும் ஹெவியாக சாப்பிடாம எளிமையான உணவு, முழு எளிமையான உணவு கொஞ்சமாக சாப்பிடணும். சமைச்சதாக இருக்குன்னா கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க, அரை வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கோங்க. அப்படிலாம் உணவில் வந்து எளிமையான உணவு உங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்டுங்க. இல்லை பழங்கள் அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பீரியட்ஸ் ஃப்ளோ முடிகிற வரை அகத்தளவில் வேறு வேலை பார்த்துட்டனால செரிமானங்கிற இன்னொரு வேலையை கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு கொடுங்க.
நாலு விஷயம். மொதல் விஷயம், என்ன விதமான கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு மொதல் விஷயம், பீரியட்ஸ் டைமில் ஆரம்பிச்சிருந்து முடிகிற குளிக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நாப்கின்ஸ் பயன்படுத்தாமல் துணி மாதிரி பயன்படுத்திக்கணும். மூணாவது விஷயம், அகத்தளவில் ஒரு வேலை நடக்க புறத்தளவில் இயக்கம் வேலை செய்யக்கூடாது. நாலாவது விஷயம், அகத்தளவில் இன்னொரு வேலை கழிவு நீக்கம்ங்கிற வேலை நடக்கும்போது அகத்தளவில் செரிமானம்ங்கிற வேலை கொடுக்கக்கூடாது. அதுக்கு முழுமையான ஓய்வு, எளிமையான உணவை பசிக்கும் போது தேவையான அளவு சாப்பிட்றதுக்கு பழகிக்கங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டே பேர் தான் வீட்டில் இருக்கிறீங்கன்னா ஹோட்டலில் இப்போ சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் பசிக்கும் போது தேவையான அளவு பிடிச்சதை கவனமாக சாப்பிட்டுக்கணும். நன்றி.